ஆத்மா நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது அடுத்து உங்கள் லைஃப்பில் என்ன நடக்க போகுது. இப்போ நீண்ட நாட்களாக நீங்கள் உங்கள் பர்சனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. திரும்ப அந்த காதல் வேணும்னு வெயிட் பண்ணுறீங்கன்னா அந்த காதல் திரும்ப உங்களுக்கு கிடைக்குமா? உங்கள் காதலை உங்கள் நபர் வந்து ஏற்றுக்கொள்வாரா மாட்டாரா? இப்போ மூணாம் நபரின் பிடியில் இருக்காங்க அப்படின்னா அந்த மூணாம் நபருடைய பிடியில் இருந்து திரும்ப வர வாய்ப்பு இருக்கா? உங்கள் லைஃப்பில் புதிய திருப்பம் வந்து இருக்கா இல்லையா, என்ன ஆகும், அதை பற்றி இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். உங்களுக்கு இதில் எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக thank you universe அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. இது ஒரு டைம்லெஸ் ரீடிங். பிரபஞ்சம் சரியான நேரத்தில் இந்த வீடியோவை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இப்போ நம்ம ரீடிங்கில் போகலாம். அடுத்து உங்கள் லைஃப்பில் என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் வந்து சில விஷயங்களில் வந்து ரொம்ப சோம்பேறித்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதாவது உங்களுக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு. அதாவது இப்போ சில விஷயங்களில் வந்து நீங்கள் தோற்று போயிட்டீங்க, நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கீங்க, பயங்கரமான எஃபர்ட் எல்லாமே நீங்கள் போட்டிருக்கீங்க, அதில் தோல்வியை சந்திச்சிருக்கீங்க. தோல்வியை சந்திக்க சந்திக்க சில வலிகள் காயங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதனாலே இப்போ எப்படி இருக்குன்னா அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு தைரியம் இல்லாமல் இருக்கு, பயப்படுறீங்க. மறுபடியும் நான் தோற்று போவேனா, மறுபடியும் நான் நினச்சது எனக்கு கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற பயம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இப்போ போராட வேண்டிய நேரம். அதாவது இப்போ நீங்கள் தோத்துட்டீங்க, என்ன விஷயமா இருக்கட்டும் லைஃப்பில் ஒவ்வொரு டைமுமே நான் முயற்சி பண்ணுறேன், ஆனால் எனக்கு வந்து தோல்வி தான் கிடைக்குது, நான் வந்து சோர்ந்து போயிட்டேன் அப்படின்னு நீங்கள் முடங்கி கிடக்கவே கூடாது. உங்களுக்கு என்ன விஷயம் உங்கள் வாழ்க்கையில் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்துக்காக நீங்கள் போராடுங்க. இப்போ நீங்கள் ரொம்ப டல் ஆயிட்டீங்க அப்படின்னா இனிமே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்குள்ளாடி ஒரு தைரியம் வரப்போகுது. இனிமே நம்ம லைஃப்பில் இப்படி இருக்கக்கூடாது, அடுத்து என்ன நடக்க போகுதோ முன்னோக்கி நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்க போகிறீங்க. இப்போ உங்களுக்கு சுச்சுவேஷன் பேடாக இருக்கலாம், ஆனால் உங்ககிட்ட நல்ல தைரியம் இருக்குது, எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. ஆனால் என்னென்னா ப்ராக்டிக்கலாக எதையும் உங்களால் செயல்படுத்த முடியாமல் இருக்குது. அதை நீங்கள் முதல்ல செயல்படுத்துங்க, சரியா? இப்போ யாராவது ஏதாவது உங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் சரின்னு கேட்டுட்டு விட்டுறீங்க, ஆனால் அதுக்கான ஸ்டெப்பை வந்து எடுத்து வைக்க மாட்டேங்கிறீங்க. அந்த சோம்பேறித்தனத்தை நீங்கள் தூக்கி போட்டுருங்க. இப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு இல்லை, சரியா? முதல்ல அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை கையில் எடுத்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் போகக்கூடிய பாதையில் வந்து போராடுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருப்பீங்க. என்ன வேணும்னாலும் நடக்கட்டும், நான் என்னுடைய லட்சியத்தை அடைஞ்சே தீருவேன் அப்படிங்கிற ஒரு புதிய முயற்சி உங்களுக்கு வரப்போகுது, சரியா? இவ்வளோ நாள் வந்து உங்களுக்கு டைம் வந்து சரியில்லாமல் இருந்திருக்கலாம், நிறைய வந்து காயங்கள் வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஏமாற்றிட்டு போயிருக்கலாம், இப்படி நிறைய கஷ்டங்கள் நீங்கள் பட்டிருப்பீங்க. ஆனால் இனிமே நீங்கள் எழுந்து நிற்க வேண்டிய நேரம் இது. நீங்கள் எந்திரிச்சிட்டீங்க, திரும்பி பார்க்காம முன்னே இனிமே பார்த்து போனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை நோக்கி நீங்கள் போயிடுவீங்க. எப்போவுமே மற்றவங்களுடைய மோட்டிவேஷனுக்காக நீங்கள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க, சரியா? இப்போ யாராவது உங்ககிட்ட ஒரு உந்துதல் கொடுக்குறாங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து போராடுறீங்க. அதாவது உங்கள் லைஃப்பில் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை எல்லாமே உங்களுக்கு வருது. ஆனால் உங்களுக்குள்ளாடி இன்னும் அது வரலை. உங்களுக்குள்ளாடி எப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து மோட்டிவேஷன் கொடுக்குறீங்களோ அப்போ தான் நீங்கள் சரியான டிரெக்ஷனில் போக முடியும். இப்போ மற்றவங்க சொன்னால் தான் சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அது வந்து நீங்கள் உங்களுடைய முழு முயற்சியோட செய்யலை. அப்போ உங்களுடைய மனசில் இருந்து உங்களுக்கான தன்னம்பிக்கையை நீங்கள் கொண்டு வந்து அதை நீங்கள் செயல்படுத்துங்க. யாராச்சும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அடுத்து உங்களுடைய முழு முயற்சியையும் அதில் நீங்கள் காட்டுங்க, சரியா? எப்போவுமே பிறரை சார்ந்து நீங்கள் இருக்க வேண்டாம். அப்படி பிறரை சார்ந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சிலர் வந்து உங்களை திரும்பவும் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் சரியான பாதையை வந்து தேர்ந்தெடுக்க முடியாது. அதனால் மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அதில் எது சரின்னு படுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு பர்சனுக்காக ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு பிரேக்கப் ஆயிருந்துச்சு அப்படின்னா திரும்ப ரீயூனியன் ஆகுமா? திரும்ப அந்த பர்சன் என் லைஃப்பில் வருவாங்களா? என்னை திரும்ப ஏற்றுக்கொள்வாங்களா இல்லையா? இப்போ நீங்கள் ஒன் சைடாக love பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த பர்சன் என்னுடைய லவ்வை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்களா இல்லையா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கான பதிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த நபர் வந்து திரும்ப உங்களுடைய லவ்வை வந்து ஏற்றுக்கொள்வாங்க. இப்போ நீங்கள் யாருக்காவது வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த பர்சனை விட்டு பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா திருப்பி உங்கள் லைஃப்பில் வந்து வருவாங்க அந்த பர்சன். அந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் வரப்போ நீங்கள் அந்த பர்சன் கிட்ட வந்து திருப்ப நீங்கள் சண்டை போடாதீங்க. அந்த பர்சன் கிட்ட ஒரு சீக்ரெட் இருக்கும், ஆனால் அந்த நபர் வந்து உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. திருப்பி திருப்பி அதை பற்றி எதுவுமே நீங்கள் கேட்கக்கூடாது உங்கள் பர்சன் கிட்ட, சரியா? ஆனால் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. எப்போவுமே உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ அதை நீங்கள் முதல்ல கேளுங்க, சரியா? உங்களை நீங்கள் வந்து நம்பணும். இப்போ உங்கள் பர்சன் திரும்ப உங்ககிட்ட வராங்க அப்படின்னா திரும்ப வந்து போயிடுவாங்களோங்கிற பயம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடாது. உங்களுடைய செல்ஃப் லவ்வில் வந்து உங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கணும். அதே மாதிரி எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியமாக இருக்கணும். ரொம்ப சென்சிட்டிவ் ஆகக்கூடாது, சரியா? சில விஷயங்களில் வந்து நீங்கள் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பர்சனாக இங்கே இருக்கீங்க, அந்த மாதிரி நீங்கள் இருக்கக்கூடாது. உங்கள் பர்சனை பற்றி சில விஷயங்கள் உங்கள் காதுக்கு கேட்குது, அது நெகட்டிவாக இருந்தால் கூட அந்த விஷயங்களை பற்றி பெருசாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணவே கூடாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷன் அதிகமாக நீங்கள் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃபுல் மூன் டே அன்னைக்கு வந்து நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் வந்து அதிகமாக பண்ணணும், வாட்டர் டெக்னிக் அதிகமாக பண்ணணும், சரியா? இதெல்லாமே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட வருவாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த love வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் கனெக்ட் ஆகும். ஆனால் இங்கே உங்களுடைய லவ்வை பிரிக்கிறதுக்காக சில விஷயங்கள் நடக்க போகுது. இருந்தாலுமே நீங்கள் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க, சரியா? உங்கள் பர்சனுடைய சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து உங்ககிட்ட பேசுகிறது பிடிக்காமல் இருக்குது.
உங்களை வந்து பிரிக்கணும் அந்த மாதிரியான நோக்கமும் அவங்களுக்கு வந்து இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் நபர் வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட வந்து ரொம்ப கனெக்டடாக இருக்காங்க. பேரண்ட்ஸ் சொல்கிறது தான் கேட்குறாங்க. பேரண்ட்ஸ் வந்து என்ன சொன்னாலுமே அதுக்கு மறுபேச்சு பேச மாட்டாங்க. பயப்படுறாங்க உங்கள் லவ்வை வந்து ஏற்றுக்கிறதுக்கு. இந்த மாதிரி தான் இருக்குது. சரியா? திரும்பவும் வந்து பேரண்ட்ஸ் கிட்ட மாட்டிப்போமோ அந்த பயமும் வந்து உங்கள் நபருக்கு வரும். இந்த மாதிரி சில பிரச்சனைகளும் வந்து சந்திக்க நேரிடும். உங்களுடைய பர்சன் வந்து இப்போ மூன்றாம் நபருடைய பிடியில் இருக்காங்க. அதாவது இப்போ வேற ஒரு தேர்ட் பர்சன் உங்கள் love லைஃப்பில் வந்து இருக்குது அப்படின்னா அந்த தேர்ட் பர்சன் கிட்ட இருந்து உங்ககிட்ட வரதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்க்க போகிறோம். இங்கே செக் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு வந்து இப்போதைக்கு இல்லை. சரியா? தேர்ட் பர்சனை விட்டு அவங்களுக்கு வரக்கூடிய மைண்ட் செட்டு இல்லை. உங்ககிட்ட வந்தாலுமே அந்த நபர் வந்து முழு மனதோட வரமாட்டாங்க. சரியா? ஏதோ கடமைக்காக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வருவாங்க. ஆனால் மனசு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட் பர்சன் கிட்ட தான் இருக்கும். ஏன்னா உங்களை விடையுமே உங்கள் பர்சனுக்கு அந்த தேர்ட் பர்சனு மேலே தான் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இருக்குது. சரி, அவங்க கூட இருந்தால் ஹாப்பியாக இருக்காங்க அந்த மாதிரி தான் உணர்வு உங்கள் நபருக்கு இருக்குது. உங்கள் கூட இருக்கிறப்போ உங்களுக்கே தெரியும் உங்கள் பர்சன் வந்து சந்தோஷமாக இல்லை, நம்மக்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, நம்மளை பிடிக்கல அப்படின்னு உங்களுக்கே தோணும். ஆனால் அதுதான் உண்மை. ஏன்னா உங்களுடைய நபர்கிட்ட வந்து உங்கள் மேலே இருந்த ஃபீலிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பியும் வந்து எதிர்பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்காது. ஏன் அப்படின்னா அந்த எனர்ஜி வந்து இப்போ கட் ஆயிடுச்சு. இப்போ தேர்ட் பர்சன் கிட்ட தான் அந்த கனெக்ஷன் வந்து இங்கே காட்டுது. உங்ககிட்ட உங்கள் நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு அந்த ஃபீலிங்ஸ் வந்து இருக்காது. ஏன்னா அவங்களுடைய மனசு வந்து இப்போ முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட் பர்சனுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. உங்களுக்கான love வந்து அவங்களுடைய ஆழ் மனதில் அடி மனசில் வந்து இருக்குது. ஆனால் அது இப்போ வந்து என்னென்னா டோட்டலாக மூடிடுச்சு. அந்த இடத்த வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இப்போ ஒரு தேர்ட் பர்சன் வந்து இருக்காங்க. இப்போ நீங்கள் உங்கள் பர்சன் கிட்ட ஏதாவது கேட்குறீங்க, தேர்ட் பர்சனை பற்றியோ இல்லை வேறு ஏதாவது விஷயங்கள் பற்றியோ உங்களை பற்றி உங் என்னை பிடிக்குமா இல்லையா அப்படி கேட்டால் கூட உங்கள் நபர் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து பிடிக்கும்னு சொல்லுவாங்க, சில நேரத்தில் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்ககிட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட் பர்சனை பற்றி நல்ல விதமாக பேசுவாங்க. சரியா? இந்த மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு அந்த தேர்ட் பர்சனை பிடிச்சிருக்கிறதுனால தேர்ட் பர்சன் கிட்ட போகணும் அந்த ஒரு மைண்ட் செட்டு தான் உங்கள் நபருக்கு வந்து இங்கே இருக்கு. ஆனால் உங்ககிட்ட வருவாங்க. உங்ககிட்ட வந்தாலுமே முழுமையாக உங்ககிட்ட இருப்பாங்களான்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்பு வந்து இங்கே ரொம்ப கம்மியாக காட்டுது. ஆனால் உங்கள் லைஃப்பில் இருப்பேன், ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம், அப்புறமா பார்த்துக்கலாம், இந்த மாதிரி பதில் வந்து உங்கள் நபர் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா உங்ககிட்ட வர்றதுக்கான அந்த எமோஷ்னல் ஃபீலிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக் ஆகிடுச்சு. இப்போ எல்லாமே அந்த தேர்ட் பர்சன் கிட்ட தான் இருக்குது. ஏன்னா தேர்ட் பர்சன் நீங்கள் பார்க்குறப்போ உங்கள் பர்சனை நல்லா கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு எப்படி உங்கள் பர்சன் கிட்ட பழகணும்னு நல்லா தெரிஞ்சிருக்கு. சரியா? சில பேருக்கு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பிளாக் மேஜிக்குடைய அஃபெக்ட் வந்து ரொம்ப காமிக்குது. அதாவது தேர்ட் பர்சன் வந்து உங்கள் பர்சன் அவங்கக்கிட்ட தக்க வச்சுக்கிறதுக்காக சில பிளாக் மேஜிக் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அதனால் இப்போ அவங்க சைடில் டைம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஃபேவராக வேலை செஞ்சிட்ருக்கு. அவங்க இப்போ தெளிவாக இருக்காங்க. சரியா? அந்த தேர்ட் பர்சன் என்ன வேணும் என்ன வேணாம் அப்படிங்கிறதுல தெளிவாக வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அதே தெளிவு உங்ககிட்ட இருக்கான்னு கேட்டால் இல்லை. நீங்கள் இப்போ ஒரு புதிய திருப்பத்திற்காக காத்திருக்கீங்களான்னு பார்க்குறப்போ எஸ், உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு புதிய திருப்பம் உங்களுக்கு வரப்போகுது. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி தான் அடுத்து உங்கள் லைஃப்பில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் புதிய ஒரு திருப்பம் உங்களுக்கு வரப்போகுது. அந்த புதிய திருப்பத்தில் வந்து பாஸ்டில் நடந்ததை மட்டும் நீங்கள் திரும்பி பார்க்காதீங்க, சரியா? நிறைய பேர் ஏமாற்றி இருப்பாங்க, உங்களை ரொம்ப காயப்படுத்தி இருப்பாங்க. சிலர் நம்பி வந்து பார்த்தீங்கன்னா முதுகில் குத்திட்டு போயிருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கும் உங்களுக்கு. அதை எதையுமே தலைக்கு எடுத்துக்காம அடுத்து என்ன வேணுமோ அதை நோக்கி நீங்கள் போகணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். இதுலேயும் அதே மாதிரி தான் அந்த பழைய இதை எல்லாமே வந்து விட்டுருங்க, சரியா? இனிமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிவுகள் எடுக்க வேண்டிய நேரம் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் சில விஷயங்களில் வந்து குழம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் முடிவுகள் எடுத்து தான் ஆகணும், சரியா? வரப்போகுது. இந்த புதிய திருப்பம் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்கள் லைஃப்பில் புதிய ஒரு நபரையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். அதாவது புதிய ஒரு love லைஃப்பும் உங்களுக்கு வரப்போகுது. இப்போ உங்களுக்கு அலைன்ஸ் ஏதாச்சும் பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா புதிய ஒரு பர்சன் வந்து உங்கள் லைஃப்பில் வரப்போகிறாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து நீங்கள் குழப்பிக்கவே கூடாது, அதாவது குழம்பக்கூடாது. இப்போ உங்கள் பர்சனை வச்சுருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து அந்த புதிய பர்சனை வந்து கம்பேர் பண்ணுறது இந்த மாதிரி எதுவுமே நீங்கள் வந்து செய்யக்கூடாது. உங்களுக்கு அந்த புதிய ரிலேஷன்ஷிப்பு வேணும் அப்படின்னு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுடைய பழைய விஷயங்களை வந்து இந்த புதிய விஷயத்துக்குள்ளாடி நீங்கள் கொண்டு போகவே கூடாது. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து ரெண்டுமே வேணும் அப்படின்னு நின்னீங்க அப்படின்னா உங்களுடைய டிசிஷன் நம்ம மேக்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரியா? அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் ரெண்டு பக்கமும் வேணும்னு நிற்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பேடாக இருக்கும், சரியா? உங்களால் முடிவுகள் எடுக்க முடியாது, குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. அதனால் எந்த ஒரு பர்சனாக இருக்கட்டும், பழைய பர்சனை வச்சுட்டு புதிய பர்சன்கிட்ட கம்பேர் பண்ணுறது, புதிய பர்சனை வச்சுட்டு அந்த பழைய பர்சனுக்கிட்ட கம்பேர் பண்ணுறது, இது எதுவுமே நீங்கள் செய்யவே கூடாது, சரியா? அதை முதல்ல நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்து வரக்கூடிய புதிய திருப்பங்களில் வந்து பார்த்திங்கன்னா புதிய வேலைகள் வரப்போகுது. இப்போ பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா புதுசாக பிஸ்னஸ் ஜாயின் பண்ண போகிறீங்க. நீங்கள் பார்ட்னர்ஷிப் பண்ணுறதா இருந்து அப்படின்னா நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து செட் ஆகாது, சரியா? பார்ட்னர்ஷிப்பில் வந்து போனீங்கன்னா அவங்க ஏமாற்றிட்டு போவாங்க, இல்லை சண்டைகள் வரும், இந்த மாதிரி இருக்கும். அதனால் பார்த்து பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் வந்து கற்றுக்கணும், சிறந்த டேரோ கார்டு ரீடராக மாறணும் அப்படின்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.